ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எனக்கு மே மாதம் இருபத்தி ஒன்பது திருமணம் எனக்கு எங்கள் வீட்டில் ஆறு பெண் பிள்ளைகள் சரியா அஞ்சு அக்கா ஒரு தங்கை எப்படி இருக்கும் பாருங்கள் நான் ஒருத்தன் தான் வீட்டில் மகன் ரொம்ப சில்லமாக வளர்க்கப்பட்டேன் இஷ்டம் போல் வளர்ந்தேன் காலையிலே நான் சொன்னேன் மைக்கேல் ஜாக்சன் பின்னால் போனேன் ஆண்டவர் என்னை தொட்டார் டைம் டேலண்ட் ட்ரெஷர் ரெண்டு நேரம் தாழ்ந்து பணம் இயேசுவுக்கு என்று கொடுத்தேன் சரியா அப்பொழுது எல்லாம் முடிச்சு ஆறு பெண் பிள்ளைகள் திருமணத்தையும் முடிச்சுட்டாங்க எங்கள் அப்பா ஏழாவது எனக்கு திருமணம் கடைசியா ஆனா நான் ஆறாவது தான் என் தங்கைக்கு திருமணம் முடிந்த பின்பு எனக்கு திருமணம் ஆண்டவர் ஆச்சரியமா நடத்தினார் ஒன்றுமே இல்லாத வீட்டிலிருந்து உருவாக்கினார் இவங்க குடும்பத்தை போலதான் ஒன்றுமே இல்லை எங்களுக்கு அழகாக ஒருத்தரையா திருமணம் செய்து கொடுத்தார் என்னுடைய டேர்ன் வந்துச்சு எங்க அப்பா போய் எல்லாம் பிக்ஸ் பண்ணியாச்சு இவங்கள சரியா மே இருபத்தி ஒன்பது திருமணம் எண்பத்தி ஆறாம் ஆண்டு எல்லாம் நடந்துட்டு இருக்குது ஏப்ரல் பதினாறாம் தேதி புல்லட்ல போயிட்டு இருந்தேன் என்னுடைய தகப்பனா திடீரென்று ஒரு ஆக்சிடென்ட் பன்னெண்டு மணிக்கு ஆக்சிடென்ட் மத்தியானம் நான் வங்கியில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன் தகவல் வருகிறது ஓடி வந்தேன் அதற்குள்ளாக ஜிஹெச் கொண்டு போயிட்டாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் அப்பாவுக்கு நல்லா ஸ்பைனில் அடி கொஞ்ச நாளாக ட்ராக் பண்ணி போயிருந்தனால பின்னால் இன்டர்னல் ஹெமரேஜ்னு சொல்லுவாங்க உள்ள ரத்தம் கசி ஆரம்பித்தது எங்களுக்கு தெரியாது அந்த டைம் டுவெல் ஓ கிளாக்கினால டாக்டர்ஸ் நிறைய பேர் இல்லை ஜிஹெச்சில் சாப்பிட போய்ட்டாங்க ஒருத்தரையா போய் கூப்பிடுறோம் எங்கள் அப்பா ஒரு மாதிரி இருக்காங்க வந்து பாருங்க அப்பா நல்லா பேசிட்டு இருக்காங்க ஆனால் ஒன்று சொன்னாங்க கையெல்லாம் காலெல்லாம் மரத்துக்கிட்டே வருது நம்ம ஆகிட்டே வருதுடா கால்லாம் மறத்துட்டு வருதுடா மறத்துட்டு வருதான் எங்களுக்கு தெரியாது பிளட்டு ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது ஒரு டாக்டர் வந்து பார்த்தார் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டா தெரிஞ்சிடும் ஒன்றும் இல்லை பயப்படாதீங்க எக்ஸ்ரே கொண்டு போய்ட்டு இருக்கும் பொழுதே என்னுடைய தகப்பனார் ஆண்டவரிடத்தில் போய்விட்டார் இன்டர்னல் ஹெமரேஜ் வெளியே ஒரு அடி கிடையாது பயங்கரமான ஒரு சூழ்நிலை யோசித்து பாருங்க மே இருபத்தி ஒன்பது திருமணம் ஏப்ரல் பதினாறாம் தேதி இந்த மாபெரும் புயல் என்னுடைய வாழ்க்கையில் வீசியது மிகப்பெரிய பல சுனாமி வந்த மாதிரி தான் அதிர்ந்து போனே நான் வயலான் ஏன் ஆண்டவரே ஏன் ஆண்டவரே ஏன் உடைய அப்பா எடுத்தீங்க நான் அழகா நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் நீ போய் உன்னுடைய பிள்ளையா மாத்தனீங்க தெரு தெருவா போய் வாஸ்து எசுவே தெய்வம் அவர்தான் பாவத்திலிருந்து விடுதலை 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 பெற்றேன் பாடுனேனே பைத்தியம் வந்துருச்சு பாருங்க காலேஜில் இவ்வளோலாம் கிண்டல் பண்ண கவலையே படலை எனக்குள்ளாக அந்த பப்ளிங் ஜாய் அந்த பொங்கி எழுகிற அந்த சந்தோஷம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கேன் அவருக்கு அதான் செய்யணும் அந்த வைராக்கியம் இதோட இருந்தேனே உமக்காதானே தானே ஓடுனேன் எங்கள் அப்பாவை எடுத்துட்டீங்களே அதுவும் என் கல்யாணத்துக்கு முன்னால் ஏன் ஆண்டவர் எங்கள் அக்கா மாதிரிலாம் என்னை குளுக்குறாங்க அப்படி தம்பி நீ அழுதுணும் அழாமல் இருக்கா கூடாது அழுணுண்டா அழணுண்டா போரிட் அவுட் அப்படிங்காங்க லீவ் மீ அலோன் தயவுசெய்து நீ யாரும் ஒன்றும் செய்யாதீங்க எனக்குள்ளாக ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் ஒரு பெரிய அவிக்குரிய போராட்டம் என்ன பண்றதுனே தெரியல ஆண்டவர்ட்ட கேட்டுட்டே இருக்கேன் ஏன் ஆண்டவரை எனக்கு இப்படி ஒரு காரியம் நடக்கணும் ஏன் இவ்வளவு பெரிய புயல் நான் என்ன செஞ்சேன் என்ன தப்பு செஞ்சேன் உங்களுக்கு உங்களுக்காக தானே ஓடினேன் வாலிபர்கிட்ட போய் பைத்தியம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல ஏசுதான் தெய்வம்னு சொன்னேன் என்னை மாற்றுவார்னு சொன்னேனே என் வாழ்க்கை மாறிச்சுன்னு சொன்னேனே என்னை அழைத்தவர் நீதல்லவா அல்லவா ஏன் இந்த காரியம் என்னோட வாழ்க்கையில அமைதியா பேசுகிறவங்க ஆண்டவர் சிலருக்கு வேற அனுபவங்கள்லாம் இருக்கலாம் எனக்கு தெரியாது என்னுடைய அனுபவம் ஆண்டவர் என்னோடு கூட அமைதியா உள்ளத்துல அமைதியான குரல்ல பேசினார் மகனே இந்த வருஷம் பிபிஎஸ்க்கு ஒரு பாடலை எழுதினாயே வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல் விடுமுறை வேதாம பள்ளிக்கு ஒரு பாடலை எழுதியிருந்தேன் ஒவ்வொரு நாளும் உமுடன் நடக்க தேவானீர் உதவி செய்யும் கடைசி ரெண்டு வரிகள் என்ன வந்தாலும் உண்மை நோக்கி முன் செல்ல உதவி செய்யும் எழுதினியே ரொம்ப அழகா எழுதியிருக்கியப்பா மற்றவங்களுக்கு தானா கம் வாட் மே ஐ வில் ஃபாலோ யூ என்ன வந்தாலும் என்ன வந்தாலும் உண்மை நோக்கி முன் செல்ல உதவி என்று எழுதினியே மற்றவங்களுக்கு தானா உனக்கு இல்லையான்னு கேட்டார் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களால் அவருடைய அன்பு கூறுக்கு சகலமும் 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 எவ்ரி திங் ஒர்க்ஸ் ஃபார் குட் சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது ஆண்டவர் சொன்னார் இதில் என்னுடைய சித்தம் இருக்குமானால் என் பின்னாக வருவேயா என்னை விட்டுட்டு போயிடுவியா ரொம்ப அழகாக கேட்டாருங்க நான் சொன்னேன் ஆண்டவர் என்ன வந்தாலும் பரவாயில்லப்பா உமா நான் விட மாட்டேன் இன்றைக்கி நான் வந்திருக்கேன் உங்கள் முன்னால் ஹலோ லூயா யோசித்து பாருங்க அப்படி ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் என்னோடு கூட அமர்ந்த மெல்லிய சத்தத்துல தான் பேசினார் என்னுடைய பாடலையே எனக்கு ஞாபகப்படுத்தினார் ஏன் கேட்டேன் பதில் சொன்னார் உன்னை வைத்து பெரிய திட்டங்களை நான் வைத்திருக்கிறேன் என்னை விட்டுட்டு போயிருவியோ இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டன எனக்கு இன்னும் பதில் தெரியல ஆனா ஒன்று எனக்கு தெரியும் என் தேவன் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டார் அலலுயா மை காட் வில் நெவர் டூ அ மிஸ்டேக் நெவர் டூ அ மிஸ்டேக் ஒரு நாளும் கவர் செய்ய மாட்டார் அழைத்தவர் அவருங்க அக்கறையோடு அக்கறை கொண்டு சேர்க்க வரைக்கும் என்னோட கூட இருப்பார் சரியா மூன்று நாள் கழித்து என்னுடைய அம்மாட்ட எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க நிறைய பேர் வரல திடீர்னு ஆக்சிடென்டல் டெத் அடுத்த நாள் அப்பாவை அடக்கம் செய்து விட்டோம் எங்கள் அம்மாட்ட வந்து ஐயோ ஐயா இப்படி எங்கள் அப்பா வந்து போலீஸ் ஆஃபீஸர் ரிட்டையர் ஸோ நல்ல ஹெஃப்டி ஃபிகர் நல்லா என்னோட நல்லா டாலாக இருப்பார் பயங்கர பாடி பில்ட் இப்படி போயிட்டாங்களே அநியாயத்துக்கு ஒரு ஆக்சிடென்ட்டில் என்று சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் எந்த நேரம் அந்த பிள்ளை உங்க ஃபிக்ஸ் பண்ணிங்களோ மாமனாரை தூக்கி விட்டுட்டா இந்த பிள்ளை தான் வேறு யாரும் இல்லை சரியா இப்படி சொல்லி கொஞ்சம் அப்படி லைட்டாக குழப்பினாங்க எங்கள் அம்மா ரொம்ப அற்புதமான ஒரு அம்மா எனக்கு நான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா படம் ஒன்றே ஒன்று சின்னதாக போட்டிருப்பேன் பிளஸ்ஸட் மதர் ஷி இஸ் ரியாலி அ பிளஸ்ஸட் என்னை ஒவ்வொரு நாளும் தூக்கி வைத்து என்ன இடத்துல சொன்னதெல்லாம் எப்படியாவது ஊழியம் செய்யணும் என்ன வேலைமானாலும் பாருப்பா கவலை இல்லை ஊழியம் செய்யணும் எனக்காக ஆண்டவருக்காக ஓடணும் அவ்வளோ ஒரு நல்ல தாய் அவங்க சொன்னாங்க வந்தீங்க துக்கம் கேட்டீங்க போயிட்டு வாங்க தூக்கி விட போறோ வர்றதுக்கு முன்னாலேயே மாமனார தூக்கி விட்டுட்டா சொன்னாங்க எங்க அம்மா சொன்னாங்க போதும் வந்தீங்கல்ல துக்கம் கேட்டீங்க போயிட்டு வாங்க என் மனைவி உடைய வீடு ஒரு மூன்று கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது இங்க இருந்து பஸ் ஏறி மனைக்கிட்டு அங்க போய் அதே அம்மா எங்கள் மாமியாட்ட தொண்ணூத்தி ரெண்டு வயது இன்றும் என்னோடு கூட இருக்காக மருமகன் வீட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க சரியா மகன் வீட்டில் இல்லை என் கூட தான் இருக்கு அவர்கள்ட்ட போய் இந்த மாமியாட்ட போய் விஷயம் தெரியுமா விஷயம் தெரியுமா அந்த விக்டரு விக்டருக்கு வேற ஒரு பொண்ணை மதுரையில் பார்த்துட்டாங்களாம் சும்மா சரியா மதுரையில் பார்த்துட்டாங்களாம் அந்த உங்கள் மகா என்னம்மா செய்வா அவரு ஆக்சிடென்டில் போனதுக்கு அநியாயம் அநியாயம்ல இது எப்படி இந்த நாக்கு இங்கே இப்படி சொல்லுது அங்கே போய் அங்கே எப்படி சொல்லு இது தான் அங்கே புயல் இது தான் உலகத்தின் மக்கள் பேசுகிற இந்த வார்த்தை தான் சம்மட்டியாக உங்களை கிழிக்கும் எங்கள் மாமியார் உடஞ்சி போயிட்டாங்க எங்கள் அம்மா சொன்னாங்க ஒரு நாள் நீனே போய் சொல்லிட்டு வாடா இப்போ கல்யாணம் இல்லை செப்டம்பரில் எட்டாம் தேதி நாங்கள் திருமணம் செய்தோம் இதே பொண்ணோட தான் சரிதானா பத்து வருஷம் எங்களை யாருக்கும் தெரியாது நான் பெருமைக்கு சொல்லவில்லை எங்களை ஆண்டவர் இந்த பாதைகளை அழைத்து போக வேண்டும் என்று சொல்லி திட்டம் கொண்டார் பரலோகத்தில் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது கண்ணீர் தான் வேதனை தான் வர்றவங்களாம் சொன்னாங்க ஐயோ இந்த பொண்ணை கட்டிட்டாரா போச்சு நம்ம வீடே அவ்வளோதான் தருத்திரம் தான் மாமனாரை தூக்கி விட்டா ஃபிக்ஸ் பண்ண அடுத்த நாளே அப்போ மாமியாரும் போயிடுவாங்க மாமியார் போகல பதினாறு வருஷம் கூட இருந்தாங்க அப்புறம் போயிட்டாங்க சரியா ஒன்றுமே இல்லாமல் போயிடுவோன்னு சொன்னாங்க இன்னைக்கு நாங்கள் உலகம் முழுவதும் அறிந்தவர்களாக ஆண்டோடைய பணியை செய்து வருகிறோம் ஒரு ஹால லூயா சொல்லலாமா ஹால லூயா பெருமைக்கு சொல்லலைங்க எங்களை உயர்த்துவதற்கு நான் வரலை நாங்கள் மண்ணான மனிதர்கள் எதற்காக சொல்கிறேன்னு அழைத்தவர் நீங்கள் அவரை நம்பாத வரைக்கும் அமைதியா இருக்கிறவர் எப்போ நம்பி இயேசுவேன்னு கூப்பிட்டு பாருங்க யாரா இருந்தாலும் என்ன துரோகம் பண்ணினாலும் சரி துரோகியான நம்ம கூட அவரை நோக்கி பார்த்து கூப்பிட்டா நிச்சயமாண்ட சொல்வார் மகனே நான் எதிர்பார்த்துட்டு தான் பாருந்தேன் தான் நீ போயிட்டு இருக்கிறியே வாழ்க்கை மாறணும்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன் என்னை கூப்பிட்டல நான் வருவேன் உன் பாவங்களை கழுவுன் உன்னை வாழ வைப்பேன் உயர்த்துவேன் கடைசியில் அக்கறையோடு அக்கறை கொண்டு சேர்ப்பேன்புரியவர்களே அழைக்கும் ஆண்டவர் நீங்கள் அவரை நோக்கி பார்க்காத வரைக்கும் விசுவாசியாத வரைக்கும் அமைதியாக இருக்கும் ஆண்டவர் எப்ப நோக்கி இயேசுவேன்னு கூப்பிடுறீங்களோ அமைதிப்படுத்தும் ஆண்டவர் எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் கடைசியில் அக்கறையோடு அக்கறை கொண்டு சேர்க்கும் சனிமலை போல பிரச்சனை இருக்குதோ பெரிய கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ ஐயோ நான் எப்படி இதுல இருந்து வெளியே வருவேன் இருக்கீங்களோ என்னை அழைத்தவர் அவர்தான் உண்மைதான் உங்களை ஆண்டவர் அழைத்து இங்க கொண்டு வந்திருக்கார் என்றால் நோக்கம் உண்டு கண்டீர் வரலாம் வேதனை இருக்கலாம் கஷ்டம் இருக்கலாம் பிரச்சனை இருக்கலாம் பண பிரச்சனை இருக்கலாம் கடன் பிரச்சனை இருக்கலாம் இவைகள் மத்தியில் இயேசுவும் உண்டு அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை